ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து மிஷின் தான் க்ளீன் பண்ண போகிறோம். அதாவது ஃபுல்லாக எல்லாம் இல்லை, நான் வந்து தைச்சிட்டு இருந்தேன். ஸோ ஒரு நூல் வந்து கட் ஆகிட்டே இருந்துச்சு. ஸோ அதுக்கான காரணத்தை வந்து உங்களுக்கு கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ நம்ம வந்து ஸ்டிச்சிங் ரொம்ப பண்ணுறோம், இல்லைன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு ப்ளவுஸ் ஒரு ப்ளவுஸ் தான் தைக்கிறோம் அப்படின்னா கூட நம்ம வந்து ஒரு மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு ஒரு தடவை மிஷின் வந்து க்ளீன் பண்ணணும். அது வந்து இப்படி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அந்த கீழெல்லாம் பார்த்திங்கன்னா அழுக்கு சேர்ந்துருக்கும். ஸோ அதனாலேயே நமக்கு அந்த நூல் கட்டாயிட்டே இருக்கும். இதுவும் ஒரு காரண காரணம் தான் நூல் கட்டாகிறதுக்கு. இருக்கும்போது நூல் கட்டாச்சு அப்படின்னா இதுவும் ரெண்டாவது காரணம். ஃபஸ்ட்டு காரணம் வந்து ஊசி நல்லா இல்லை அப்படின்னா நூல் கட்டாயிட்டே இருக்கும். சரி சரிங்களா? ஸோ இப்போ வந்து நான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். என்னென்னா நம்ம பேக் சைடு கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நூல் நூலாக வந்து இருக்கும், அழுக்கு வந்து சேர்ந்துருக்கும். ஸோ இதுக்கு எடு எடுத்தாலே போதும். அதே மாதிரி நம்ம நூல்கிட்ட இருக்கும், ஊசிக்கிட்ட இருக்கும் இல்லையா, டென்ஷன் ஃபுட் பெடல், ஸோ அந்த இடத்துல கூட நம்ம வந்து அழுக்கு வந்து சேர்ந்துருக்கும். ஸோ அதையும் நம்ம வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போது ரீசெண்டாக டெய்லர் ஷாப் கடைக்கு வந்து போயிருந்தேன், டெய்லர் ஷாப் மெட்டீரியல் கடைக்கு வந்து போயிருந்தேன். ஸோ அப்போ வந்து இந்த இது வந்து குச்சி வந்து இருந்துச்சு. ஸோ எடுத்துகிட்டு வந்துட்டேன். முப்பது ரூபாய் எங்களோட ஊர் சைடில். உங்கள் சைடு இருக்குதா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது, ஆனால் இருந்துச்சுன்னா வாங்கிக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம எப்போவுமே துணி எடுத்து தானே க்ளீன் பண்ணுறோம். ஸோ அதை விட இது வந்து நல்லா தான் இருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ இது வந்து தங்கச்சி தான் சஜஸ்ட் பண்ணா, எனக்கே தெரியாது. நானும் தங்கச்சி வந்து கடைக்கு போயிருந்தோம். அப்போ வந்து இதை எடுத்து காட்டினா, ஸோ இதுதான் மிஷின் வந்து க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொன்னால். ஸோ நான் வாங்கிட்டேன். ஸோ இதில் தான் நான் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு ப்ளவுஸ் ரெண்டு ப்ளவுஸ் தைக்கிறவங்க கூட ஒரு மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணிக்கோங்க. இல்லை பல்காக நம்ம வந்து தைச்சிட்டே இருப்போம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து க கடைக்குள்ளே வந்த உடனே, கடைக்குள்ளே வந்தாலும் சரி, இல்லைன்னா வீட்டில் தைக்கிற இருந்தாலும் சரி, தைக்கும்போது தைக்க உட்காருவோம் இல்லையா, ஸ்டிச் பண்ணும்போது ஸ்டிச் பண்ண உட்காரும்போது நம்ம வந்து அதை க்ளீன் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கும் நல்லது, நம்மளோட மிஷினுக்கும் நல்லது. பார்த்தீங்களா எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு. நான் என்னடா ஊசி வந்து நூல் வந்து கட்டாயிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சேன். பார்த்தீங்கன்னா இதுதான் ரீசன். ஸோ இந்த இடத்துல பாருங்கள், அந்த மாதிரி நம்ம வந்து க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல இருக்கிறது எல்லாமே வந்துடும். ஸோ ஃபுல்லாகவும் க்ளீன் பண்ணால் தான் நமக்கு நூ நூல் கட் ஆகிறது அந்த ப்ராப்ளம் வந்து ஸ்டாப் பண்ண முடியும். ஸோ பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிட வேண்டியது தான். ஸோ இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இதுலேயே இன்னும் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லிட்டு போங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங். ஃபுல்லாகவும் பாருங்கள். உங்களுக்கு டவுட்ஸ் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். அது வந்து என்னோடய கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் தெரிவிக்கலாம். ஸோ ஒரு பிகினராக இருக்கீங்க அப்படின்னா இதெல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் தான் ஒரு டைலரிங் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். ஸோ thanks for வாட்சிங். Thank you. Tata.